2026 தேர்தல் வந்து வெகு தொலைவில் இல்லை, ஒரு 100 நாளில் தேர்தல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி 2ல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஏப்ரலில் தேர்தல் வந்துடும் அப்படின்றா பெரும்பாலான ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டு இருக்குது. ஸோ பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் வருது, அதுலேருந்து நோட்டிஃபிகேஷன் டு எலெக்ஷன் ஒரு 40 டேஸ் டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஏப்ரலில் எலெக்ஷன் வந்துடும். ஸோ கட்சிகள்லாம் வேட்பாளர் தேர்வில் இருக்கிறாங்க. அந்த வகையில் அதிமுகவில் யார் யாரெல்லாம் போட்டியிடக்கூடும், உத்தேச வேட்பாளர் பட்டியல் என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதிமுகவினுடைய உத்தேச வேட்பாளர் பட்டியல் 2026. ஸோ முதல் தொகுதி வந்து மதுரவாயில். மதுரவாயிலில் கடந்த முறை போட்டியிட்ட 2016 to 21 எம்எல்ஏவாக இருந்த 21 போட்டியிட்ட பா பெஞ்சமின் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பா பெஞ்சமின் முன்னாள் அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக அதிமுகவில் இருக்கிறார். மதுரவாயில் தொகுதியில் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதற்கு அடுத்து வந்து திருத்தணி. திருத்தணியில கோ அரி அவர்கள் முன்னாள் எம்பி, அவர் திருத்தணியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதற்கு அடுத்த தொகுதி வந்து ராயபுரம். ராயபுரம்ல டி ஜெயக்குமார் அவர்கள். இதுல மாவட்ட செயலாளரே கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாங்க. வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறமாக அவர் வந்து கழக அமைப்பு செயலாளராகவும் இருக்கிறார். முன்னாள் அமைச்சர். ராயபுரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காருன்னு அப்படின்னு நினைக்கிறேன். 2021 தான் அவர் தோல்வியை தழுவினார். டி ஜெயக்குமார் மீண்டும் ராயபுரத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே போல் அண்ணா நகரில் கோகுல இந்திரா, முன்னாள் அமைச்சர், மகளிர் அணியில ஒரு மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க கோகுல இந்திரா. அவங்க அண்ணா நகர் தொகுதியில போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல விருகம்பாக்கம். விருகம்பாக்கம்ல விருகை VN Ravi தென் சென்னையில தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். விருகை VN Ravi Virugambakkam தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே போல மதுராந்தகம். மதுராந்தகத்துல மரகதம் குமரவேல் 2014 to 19 காஞ்சிபுரத்தினுடைய எம்பியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்க. 2021 மதுராந்தகத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்க எம்எல்ஏக்கு. இந்த 2026 அவங்க போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அவங்க வந்து அதிமுகவில் என்ன பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் அணியினுடைய இணை செயலாளர், செங்கல்பட்டு கிழக்கு மகளிர் அணி செயலாளராக இருக்கிறாங்க, செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறாங்க. அதே போல டி நகர். டி நகரை பொறுத்த வரைக்கும் 2016 to 21 எம்எல்ஏவாக இருந்த டி நகர் சத்யா அவர்கள் 2021 அவர் தான் போட்டியிட்டார். 2026 டி நகரில் சத்யா அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பல்லாவரம். பல்லாவரத்தில் வந்து சிட்லாப்பாக்கம் சா ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளராக அவர் வந்து இருக்கிறார். அதற்கு அடுத்து வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தினுடைய மாவட்ட செயலாளர் அதிமுகவில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோமசுந்தரம் அவர்கள். அவர் 2021 உத்திரமேரூர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். 2021 அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு காஞ்சிபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டதால் அங்கே பாமகல இருந்து மகேஷ்குமார் அவர்கள் போட்டியிட்டார். ஒருவேளை 2026 காஞ்சிபுரம் அதிமுக கூட்டணியில் அதிமுகவே ஒதுக்கப்பட்டது அப்படின்னா சோமசுந்தரம் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதற்கு அடுத்த தொகுதி வந்து உத்தரமேரூர். உத்தரமேரூர்ல வாலாஜாபாத் பா கணேசன் அவர்கள் 2016 to 21 Uthiramerur எம்எல்ஏவாக இருந்தவர் வாலாஜாபாத் பா கணேசன். அவருக்கு அங்கு மீண்டும் வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. வாலாஜாபாத் பா கணேசன் வந்து கழக அமைப்பு செயலாளராக இருக்கிறார். அதே போல அரக்கோணம் தனி சட்டமன்ற தொகுதி, அங்கு சு ரவி அவர்கள் இப்ப சிட்டிங் எம்எல்ஏவாகவும் இருக்கிறார். கடந்த 3 முறையாக அவர் தான் எம்எல்ஏவாக இருக்கிறார். ஒரு மிகுந்த செல்வாக்கு மிக்க நபர் அரக்கோணத்துல. ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் அவர் வந்து இருக்கிறார். சு ரவி 2026 தேர்தலில் அதிமுகவினுடைய சார்பில் அரக்கோணம் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதற்கு அடுத்தது வந்து ஜோலார்பேட்டை. ஜோலார்பேட்டையில் வந்து KC Veeramani அவர்கள் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜோலார்பேட்டையில் KC Veeramani அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதற்கு அடுத்தது வந்து விழுப்புரம். விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் CV Shanmugam விழுப்புரத்தினுடைய மாவட்ட செயலாளர், MP, கழக அமைப்பு செயலாளர், இந்த முக்கிய பதவியில் இருக்கிறவர். சட்டத்துறை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஒரு மிக முக்கியமான நபராக இருப்பார். முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam அவர்கள் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி. அதற்கு அடுத்து திருவண்ணாமலையில் வரக்கூடிய போரூர் சட்டமன்ற தொகுதி, அங்கு அக்ரி SS Krishnamurthy அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே போல ஆரணி வந்து சோவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்கள் அதிமுகவினுடைய திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவர் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே போல தொண்டாமுத்தூர்ல SP Velumani அவர்கள் அதிமுகவில் ஒரு மிக முக்கியமான முகம். SP Velumani அவர்கள் கோவையினுடைய புறநகர் மாவட்ட கழக செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், இந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான பதவியில் இருக்கிறார். மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துலையும் அவர் வந்து இருக்கிறார். தொண்டாமுத்தூர் தொகுதி SP Velumani. So இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முதல் முதல்ல கிடைச்ச தகவலின்படி வந்த ஒரு மிக முக்கியமானவர்கள் அதிமுகவில் யார் யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து வர அப்டேட்ஸ் படி யார் யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது வந்து கூட்டணி, ஒருவேளை இந்த தொகுதியில் அதிமுக போட்டியிட்டா இவங்க போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதான். ஒருவேளை இப்போ வந்து கூட்டணி நிறைய கட்சிகள் அதிமுக கூட்டணியில் சேர்றாங்க அப்படின்னா அந்த தொகுதி ஒருவேளை அந்த கூட்டணி கட்சிக்கு கொடுக்கப்பட்ட அங்கே வேட்பாளர்கள் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.